இந்த பாட்டை சொல்லி உங்களோட வேண்டுதல் வச்சிங்க அப்படின்னா இதுவரைக்கும் என்னோட அனுபவத்துல அது நடக்காம போனதே இல்லை அப்படி ஒரு அதிசக்தி வாய்ந்த பாடல் அப்படி ஸ்ரீ சந்திரசேகேந்திர சத்குரு அக்ஷர பாமாலை அன்பின் வடிவமான சங்கரன் அத்வைத பேரொளி ஞான சங்கரன் அம்மை அப்பனான அருங்குரு சங்கரன் ஆனந்த குருவான காஞ்சி சங்கரன் இம்மையும் மறுமையும் காக்கும் சங்கரன் ஈசனோடு ஆடிடும் இணையடி சங்கரன் உன்னத நிலை கொள் உத்தம சங்கரன் ஊழ்வினை நீக்கிடும் ஊர்தவ சங்கரன் எந்தனை ஆளும் எழில்மிகு சங்கரன் ും അരുന്ത ശങ്കരൻപുലൻ അടക്കിയേ ആണ്ടും ശങ്കരൻ ഒപ്പുവീർ ഇല്ലാ ഒളിമികു ശങ്കരൻ ഓതിടും വേദത്തിൻ ഉടൽ ശങ്കരൻ അവൈപ്പോൾ അരുൾമൊഴി ഉണർത്തും ശങ്കരൻ കണ്ണന ഇമപോൽ കാക്കും ശങ്കരൻ காந்தமாய் கவர் ஈர்க்கும் சங்கரன் கில்லை என ஏற்று மகிழும் சங்கரன் கீர்த்தனைகள் பாடி துதித்திடும் சங்கரன் குறைகளை போக்கிடும் கொற்றவன் சங்கரன் கூட்டின் மெய்ப்பொருள் உணர்த்தும் சங்கரன் கேடில் விழிச்செல்வமாம் ஞான சங்கரன் கை கொண்டு அனைத்தனை காக்கும் சங்கரன் கொன்றை மலர்தனை சூடும் சங்கரன் கோபுர கலசமாய் திகழும் சங்கரன் கௌதமர் போற்றிடும் கருணா சங்கரன் சந்திர பிறைக்கோள் சுந்தர சங்கரன் சாந்த சொரூபமாய் வாழும் சங்கரன் சிறுமை மதியினை மாற்றும் சங்கரன் சீலமும் ஞானமும் உணர்த்திடும் சங்கரன் சுந்தரன் போற்றிடும் பித்தன் சங்கரன் சூழ்ந்த இருளகற்றும் மாய சங்கரன் செல்வமும் வளமையும் அருளும் சங்கரன் சேர்ந்த மெய்ப்பொருள் உணர்த்தும் சங்கரன் சைவ திருமுறை போற்றும் சங்கரன் சொல்லும் பொருளும் காக்கும் சங்கரன் சோர்விழா மனத்திடை வாழும் சங்கரன் சௌந்தரிய லகரியை அருளிய சங்கரன் ஞமலியின் எந்தனை சேர்த்த சங்கரன் ஞானத்தின் வடிவமான சத்குரு சங்கரன் തവ നെതായി അളി ശങ്കരൻ തായായും പൊഴിന്നിടും ശങ്കരൻ തട്ടും പുഴ കൊൾ ജഗത് കുരു ശങ്കരൻ തീഞ്ചുവ അമുനൊച്ചുവങ്കരൻ തുൻപ ഇന്നലുകൾ അകറ്റും ശങ്കരൻ തൂയവർ മനതിനിൽ അമർന്നിടും ശങ്കരൻ தென் திசை அமர்ந்திட்ட குருவடி சங்கரன் தேனினும் இனிய நல்வாய்மொழி சங்கரன் தொண்டர்தம் அன்பிலே மகிழும் சங்கரன் தோடுடை செவியனாய் ஆடும் சங்கரன் நடமாடும் தெய்வமாம் காஞ்சி சங்கரன் நானிலத்தில் தர்மத்தை காக்கும் சங்கரன் நிறைமதி அழகென நிறைந்த சங்கரன் நீக்கமர எங்கும் நிறைந்த சங்கரன் நுண்ணுயிர் அனைத்தும் காக்கும் சங்கரன் நூலறிவில் மெய்ஞான சங்கரன் நெஞ்சமதில் வஞ்சகத்தை அகற்றும் சங்கரன் நேசமும் காட்டும் தாய்மை சங்கரன் நொடி பொழுதில் எமை காக்கும் சங்கரன் നോയ് നൊടി തീർക്കും മരുത്തവ ശങ്കരൻ ജ്യോതി വടിവമായ ജ്യോതി ശങ്കരൻ പണക്കും പരമശിവ ശങ്കരൻ പാമരരെ അറിഞ്ഞരായി മാറ്റും ശങ്കരൻ പിള്ളായിണി മൊഴി കേട്ട് മഹിത ശങ്കരൻ പുണ്യശീലനായി വാഴും ശങ്കരൻ பூமியில் தர்மத்தை ஊன்றிய சங்கரன் பெற்ற தாய் போல் நமை பேணும் சங்கரன் பேரின்ப நிலை காட்டும் மோட்ச சங்கரன் பைங்கிலி அம்மையின் பால சங்கரன் பொற்பதம் தூக்கியே ஆடும் சங்கரன் போற்றிடும் பாமாலை ஏற்கும் சங்கரன் மகிமை காட்டியே மகிழ்விக்கும் சங்கரன் மரவுரி தரித்த மாமுனி சங்கரன் மாந்தர் குறை தீர்க்கும் மங்கள சங்கரன் மின்னிடும் ஒளிபோல் மேனிக்கோல் சங்கரன் மேட்டிடும் வீணையின் நாத சங்கரன் முற்பிறப்பு வினைதனை அகற்றும் சங்கரன் மூன்றாம் பிரையணி சூடும் சங்கரன் மேன்மையாய் அருள்மொழி விழையும் சங்கரன் மேன்மை கொள் வாழ்வையை அளிக்கும் சங்கரன் மைந்தனாய் ஏற்று மகிழும் சங்கரன் மோகம் அழித்து மெய்ஞானம் கொள் சங்கரன் மௌனம் காக்கும் மாதவ சங்கரன் யஜுர்வேத சாரமாய் விளங்கும் சங்கரன் யாவர்க்கும் குருவான மூர்த்தி சங்கரன் ரம்யமாய் மனதில் உழவும் சங்கரன் ராப்பகல் இல்லா உலகை ரச்சிக்கும் சங்கரன் ரீங்காரநாதத்தில் ஐக்கும் சங்கரன் ருத்ராட்ச மாலைதனை அணியும் சங்கரன் ரூபம் தத்துவத்தின் உருவ சங்கரன் ரோகம் நீக்கி உயிர்காக்கும் சங்கரன் ரௌத்ரம் தவிர்த்து அன்பு நாட்டிடும் சங்கரன் லலிதாம்பிகை அருள்பால சங்கரன் லாவண்யமாய் மனதை ஈர்க்கும் சங்கரன் லிங்க வடிவமாய் அருளும் சங்கரன் லீலா வினோதனாய் லீலை கொல் சங்கரன் வள்ளலாய் அருள்கரம் காட்டும் சங்கரன் வானவர் போற்றும் வில்வ மாலைதனை ஏற்கும் சங்கரன் வெண்திருநீரணியும் சிவகுரு சங்கரன் வேள்விகள் காத்திடும் வேத சங்கரன் வையகம் போற்றிடும் காஞ்சி சங்கரன் அனைத்துமாம் தோன்றியே அருளும் சங்கரன் ஆருயிர்க்கெல்லாம் தாய்மை சங்கரன் விண்ணும் மண்ணுமாய் விளங்கும் சங்கரன் சந்திர வடிவம் கொல் சுந்தர சங்கரன் அறுபத்தெட்டாம் பீட ஆனந்த சங்கரன் காமாட்சி பதம்பணியும் காம கோடி சங்கரன் காம பீடத்தை ஆளும் சங்கரன் என் அகத்தில் அமர்தனை காக்கும் சங்கரன் அடியேன் வெங்கடேசன் மாலையை ஏற்றருளும் சங்கரன் அன்ன அருளிய சங்கரன் கனகதாரா சோத்திரம் உரைத்திட்ட சங்கரன் பிடியரிசி தர்மத்தை காட்டிய சங்கரன் तिरुपावै तिरुवेम्पावै तिरुकोलारुपदिगं उरैतिड वगै सैद शंकरन अबार करुना सिंतुम ज्ञानतं शांतरूबिनं श्री संद्र सेहर कुरुम प्रनात्तात्मी इबागरं श्री पाद कुरुम शंकरं पोट्री सर्वव्यापि सर्वव्याभिमहाप्रिय वा पौत्रिपोत्रि जय जय शङ्कर हर हर शङ्कर जय जय शङ्कर हर हर शङ्करचित्रम्बलम्